வணக்கம் நண்பர்களே. ஏன் திருப்பதி கோவிலில் காலையில் சுப்பிரபாதம் பாடுகிறார்கள் என்று தெரியுமா? ஒருமுறை விசுவாமித்திரரின் வேள்விக்கு உதவ சென்ற ராம லட்சுமணர்கள் வெகு தூரம் நடந்த களைப்பால் கங்கை கரையில் தங்களை மறந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் ராஜகுமாரர்கள் அல்லவா? அரண்மனையில் சுகபோகமாக இருந்தவர்கள் காடு மலைகளில் அலைந்தது திரிந்ததனால் வந்த களைப்பில் தங்களை மறந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். விசுவாமித்திரர் காலையில் எழுந்து கங்கை நதிக்கரையில் நீராடி ஜெபதபங்களை முடித்து ராமலக்ஷ்மரை எழுப்ப முயன்றார். உறங்கியதால் கௌசல்யா சுப்ரஜா கௌசல்யா சுப்ரஜா என்று சொல்லிக் கொண்டே எழுப்பினார். இன்று ஒரு நாள் ஸ்ரீராமனை எழுப்பும் பாக்கியத்தை பெற்றேனே, ஸ்ரீராமனின் தாய் கௌசல்யா எனும் கோசலை தேவியோ தினமும் ராமனை எழுப்பும் பேறு பெற்றுள்ளாரே என்று அவளை தொழுதவாறு ராமனை பாடி எழுப்பினார் என்று அவர் பாடியதாக வால்மீகி ராமாயணம் குறிப்பிடுகிறது. இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள ஷாலினி மகாவ்லாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.